சமூகம் எனக்கு செய்ததை இப்பொழுது நான் திருப்பி செய்கின்றேன். தினமும் மூன்று வேளை நான்காயிரத்தி ஐநூறு பேருக்கு உணவளிக்கும் தொழிலதிபர். கடந்த சில நாட்களுக்கு முன் முதல்வர் கொரோனா தடுப்பு நிதியாக ஒரு கோடி ரூபாயை அள்ளி கொடுத்த துணிக்கடை உரிமையாளர். அந்த தொழிலதிபர் பெயர் பி சிவா கணேஷ். கோவை மண்ணின் மைந்தராக இவர் காந்திபுரம் கிராஸ்கட் சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீதேவி டெக்டைல்ஸ் என்ற துணிக்கடையின் உரிமையாளர் ஆவார். நான் நடுத்தர குடும்பத்தில் இருந்து மேலே வந்த ஒருவன். எனக்கு சமூகம் செய்ததை நான் திருப்பி செய்கின்றேன். இந்த தொற்றுநோய் அச்சம் பலரின் சாதாரண வாழ்வை தலைகீழாக்கியுள்ளது. நான்காயிரத்தி ஐநூறு பேருக்கு காலையும் இரவும் டிஃபனும் மதியம் கலவை சாதம் செய்து விநியோகித்து வருகின்றோம். ஆயிரக்கணக்கில் முகக்கவசங்களையும் தயாரித்து விநியோகிக்க இருக்கின்றோம் என்று சிவகணேஷ் எந்த அலட்டலும் இல்லாமல் தெரிவிக்கின்றார். இவரது கடைக்கு நீங்கள் செல்ல நேர்ந்தால் கடைக்குள் உற்று பாருங்கள். எங்கேயாவது ஒரு மூலையில் கடை ஊழியர்களின் சீருடையை அணிந்து கொண்டு வேலை செய்து கொண்டிருப்பார். துணி எடுத்துவிட்டு பில் தொகையை செலுத்த போகும் முன் இவரை சந்தித்து கொஞ்சம் பில் தொகையை குறைக்கச் சொன்னால் மறுக்காமல் ஒரு தொகையை குறைத்து கொடுப்பார். நீங்கள் எடுத்தது ஆயிரம் ரூபாய் துணியாக இருந்தாலும் கூட. சந்தேகம் இருந்தால் சோதித்து பாருங்கள். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.